ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர maha periyava saranam. அனைவருக்குமே வணக்கம். நாம நம்மளோட வீட்டில் ஹோமம் செய்வோம். அதாவது பணக்காரங்கள் அனைவருமே வீட்டில் ஹோமம் செய்வாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வீட்டில் தேவையில்லாத பிரச்சனைகளானது தொடர்ந்து ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் தேவையில்லாத சண்டை சச்சரவு என எதுவாவது ஒன்று தொடர்ந்து ஏதாவது கஷ்டம் வந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னா நம்மளோட வீட்டில் ஹோமம் செய்வாங்க. அப்படி பணம் இருப்பவர்கள் 5000மோ 10,000மோ கொடுத்து உடனடியாக ஹோமத்தை வந்து பண்ணிடுவாங்க. அப்படி பணம் இல்லாதவர்கள் என்ன செய்ய வேண்டும்? நம்ம ஹோமம், அதாவது வீட்டில் ஹோமம் செய்வதற்கான பலனானது இந்த ஒரு விளக்கை நம்ம ஏற்றுறது மூலமும் நமக்கு அதனுடைய பலனானது கிடைக்குமாங்க. இந்த ஒரு விளக்கை ஏற்றுறதுனால அவ்வளோ பவரானது, அவ்வளோ சக்தியானது இருக்கான் இந்த ஒரு விளக்குக்கு. நீங்கள் முழு மனதுடன் இந்த ஒரு விளக்கை நீங்கள் தினசரியோ அல்லது வாரத்தில் ஏதாவது 2 நாள் குறிப்பிட்ட நாளில் நீங்கள் ஏற்றிட்டு வந்தாலே போதுமாங்க. இந்த ஒரு விளக்கை மாலை நேரத்தில் நீங்கள் விளக்கேற்றுவீர்கள் அல்லவா, அப்பொழுது பூஜை அறையிலோ அல்லது உங்களோட வீட்டு நிலைவாசலிலோ நீங்கள் இந்த ஒரு விளக்கை ஏற்றிட்டு வந்தாலே போதுமாங்க. இந்த விளக்குக்கு அவ்வளவு சக்தியானது இருக்கான். இந்த ஒரு விளக்கானது பசுமாட்டிலிருந்து வரக்கூடிய 5 பொருள்களால் செய்யப்பட்ட ஒரு விளக்கு தான் இது. காஞ்சி மகான் மகா பெரியவா அவர்கள் அவரது பக்தருக்கு கூறியிருக்கிறார். நாம நம்மளோட வீட்டுல புது வீடாக இருக்கட்டும் பழைய வீடாக இருக்கட்டும் எவ்வளவு பிரச்சனைகள் வீட்டிற்கோ நமக்கோ வந்துருச்சு அப்படின்னா நம்ம ஓமம் தான் பண்ணணும்னு எந்த ஒரு அவசியமே கிடையாதுங்க. எந்த ஒரு செயலுக்குமே ஏதாவது ஒரு சிறிய வழியானது இருக்கத்தான் செய்யும். அதே மாதிரி தான் நம்ம ஓமம் செய்யறதை விட இந்த ஒரு விளக்கை உன்னோட வீட்டில் நீ ஏற்றிப்பாரு, ஓமம் செய்தா எவ்வளவு பலன் கிடைக்குமோ அதே பலனானது இந்த ஒரு விளக்கை நீ ஏத்துறதுனாலையும் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி காஞ்சி மகான் மகா பெரியவா அவரது பக்தரிடம் அறிவுறுத்தின ஒரு பரிகாரம் தான் இது. அது என்ன விளக்குன்னு பார்க்கறதுக்கு முன்பாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது பஞ்சகவி விளக்கு தாங்க. அந்த பஞ்சகவி விளக்கை நீங்க நாட்டு மருந்து கடையில கேட்டாலும் கிடைக்கும். அந்த பஞ்சகவி விளக்குல அப்படி என்னென்ன போல சேர்த்துருக்காங்கன்னு பார்த்தோம் அப்படின்னா பசுமாட்டிலிருந்து வர்ற பால், தயிர், நெய், சாணி, ஓமியம், கோமியம் இந்த 5 பொருளை சேர்த்து தான் அந்த ஒரு விளக்கை வந்து பண்ணியிருக்காங்க. இந்த 5 பொருளை நம்ம தானமாக பாலை நம்ம பசுமாட்டிலிருந்து கிடைக்கக்கூடிய பொருளை வைத்து நம்ம எந்த ஒரு செயலை பண்ணினாலுமே அதிக அளவுல வெற்றி வந்து கிடைக்குமாங்க. எனவே நீங்க நாட்டு மருந்து கடைகளில் இந்த பஞ்சகவி விளக்கானது கிடைக்கும். அதை நீங்க வாங்கி இந்த விளக்கை வந்து ஏற்றிட்டு வாங்க. அப்படி இந்த பஞ்சகவி விளக்கு கிடைக்காதவங்க நீங்களே பசுமாட்டிலிருந்து கிடைக்கக்கூடிய சாணி, கோமியம், பால், தயிர், நெய் இது எல்லாத்தையும் ஒரு உருண்டை போல எடுத்து திரட்டிக்கோங்க. கொஞ்சமானி திரட்டிக்கிட்டு அதை மண் அகல் விளக்குல போட்டு அதுக்கு மேலே நெய்யை, அதாவது நெய் இல்லைன்னா நல்லெண்ணெயை ஊற்றி அது ஒரு திரியை போட்டு நீங்கள் ஏற்றிட்டு வாங்க. இதுவும் பஞ்சகவி விளக்கு தான். நீங்கள் கடையில் வாங்கினாலும் நல்லதுதான், அல்லது நீங்களே கூட இந்த மாதிரி செய்தும் நீங்கள் இந்த ஒரு விளக்கை ஏற்றிட்டு வாங்க. இப்படி நீங்கள் ஏற்றும் பொழுது உங்களுக்கு என்ன வேண்டுதலோ உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கிறதோ அது தீரும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கூறி வாரத்துக்கு 2 நாள் இந்த பஞ்சகவி விளக்கை ஏற்றிட்டு வாங்க.
ஹோமம் செய்ததற்கான முழு பயனும் கிடைக்கும். நம்ம ஆடம்பர வாழ்க்கையை வாழ முடியவிட்டாலும் கடன் இல்லாத ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை வழிவகுக்க இந்த ஒரு பரிகாரமானது வெற்றியை வந்து நமக்கு தரும். மறக்காம நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.